புருஷங்காரன் காப்பி போட்டு கொடுத்தா அவன் ஆம்பளை இல்லையா என்ன? இல்லை காப்பி போட்டு கொடுத்தா கௌரவம் குறைச்சலாகி போயிருமா? ஆம்பளை வர்க்கத்துக்கு பெரிய அவமானமாகி போயிருமா? அந்த புள்ள பெருமையாக சொன்னுச்சு, என் புருஷன் போடுற காப்பி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த காப்பி எனக்கு புருஷன் கையால் குடிக்கிறப்போ ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதுக்கு அவங்க பாருங்க, இந்த பொம்பளைங்கெல்லாம் எப்போ தான் திருந்த போகிறாங்கன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் அவனை ஆம்பளையாக மதிக்கிறதே இல்லை, வீட்லேயே எப்படி மதிக்கலையே, இதெல்லாம் வெளியில் போயிட்டு எப்படி மதிக்க போகுது, இதெல்லாம் வந்து பெருமையா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அந்த புள்ளைய போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா காப்பி போட்டு கொடுக்கறதுக்கே இப்படி கத்துறியல, அவன் வீட்டில் கக்கூசே கழுவிக்கிட்டு இருக்கான்டா. அதெல்லாம் என்ன கௌரவ குறைச்சல் என்ன? அவன் வீட்டு கக்கூசை அவன் கழுவுறதுல என்ன கௌரவ குறைச்சல் புரியலவா? இதை ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷனாக ஒரு டிபேட்டாக கொண்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த பிள்ளைய ஒரு வில்லி மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். அந்த தமிழரசி, அந்த ஹஸ்பண்டு பேர் சபரிநாதன், அவங்களோட ஃப்ளாஷ்பேக் என்ன தெரியுமா? வெறும் 2 நிமிஷம் வீடியோவை வச்சுக்கிட்டு அவங்க இப்படித்தான், இந்த பொண்ணு இப்படித்தான், அந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நெய்வேலியில் ஒரு 2 வயசு குழந்தைய ஒரு 4-5 நாய் சேர்ந்து கடித்து ஒரு 80 இடத்துல தையல் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அது இப்போ நிறைய நாய்க்கடி சம்பவங்கள் வருது. பட் ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயங்கரமாக பெரிய பரபரப்பாக கலப்புனது, அதுவும் ஒரு பச்சை புள்ளையை கடிச்சு. அந்த புள்ளை வேறு யாரும் இல்லை, அந்த தமிழரசி சபரிநாதன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட குழந்தை தான் அது. 2 வயசு. ஆக்சுவலி இவங்க 2 பேருக்கு லவ் மேரேஜ். அவர் பொண்டாட்டிக்கு அவர் காப்பி போட்டு கொடுக்குறாரு. இன்ஃபேக்ட் அதை சொல்லும் போது அவர் பெருமையாக தான் அதை சொல்கிறாரு, என் பொண்டாட்டி என் கையால் தான் காஃபி குடிப்பா. அதில் அவர் ஒன்றும் நொந்து மனசு வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு அவமானத்தில் கூனி குறியெல்லாம் சொல்ல, நெஞ்ச நிமித்தி சொல்கிறாப்புல, என் பொண்டாட்டி நான் காஃபி போட்டு கொடுக்குறேன். அதோட படத்தில் பார்க்கும்போதெல்லாம் வந்து உங்களுக்கு பயங்கர அது வந்து லவ்வாக தோணுது. அது நெசத்தில் நடக்கிறப்ப அதெல்லாம் வந்து ரொம்ப இன்சல்ட்டிங்காக இருக்குது. தப்பு. இப்போ ஒரு எல்லாம் வந்து மாறிடுச்சுன்றாங்க. அதை மாறிடுச்சு அப்படின்ற ஒரு நினப்பை வந்து நம்ம யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல. எல்லாத்தையுமே ஒரு ஃபேண்டசியாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் சரி, இந்த வேலை இவங்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே கிடையாது. சில நேரத்துக்கு ஏன்டா இப்போல்லாம் பொண்டாட்டிக்கு கால் வலிச்சா அமுக்கி விடுற புருஷங்கெல்லாம் இருக்கிறாங்கப்பா, இருக்கிறாங்க, இல்லாமலாம் கிடையாது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்த பாயிண்ட் தழுவி போயிட்டு இருக்கேன் பாருங்க. இப்போது அந்த குழந்தைக்கு நடந்துச்சு இல்லையா, அவங்க 2 பேரும் லவ் மேரேஜ். இவங்க லவ் மேரேஜை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக செய்கிற வேலையெல்லாம் விட்டு வீட்டில் உட்காந்து கன்வின்ஸ் பண்ணி தனியாக ஒரு பிஸ்னஸ், பொக்கே பிஸ்னஸ் ஆரம்பித்து, அந்த பொட்டிக் பிஸ்னஸ், பொக்கேல பொட்டிக் பிஸ்னஸ் ஆரம்பித்து, அந்த பொட்டிக் பிஸ்னஸ் பயங்கரமாக லாஸ் ஆகி, அதுக்கப்புறம் அவங்க குழந்தைக்கு இந்த மாதிரி ஆகி, அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாச்சும் ஒன்று செய்யலாம், மொத்தமாக வாழ்க்கையை வெறுத்து போயிட்டு உட்கார்ந்த சமயத்தில் அவங்க ஹஸ்பண்டு தான் அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக. எப்பயுமே ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த பொண்ணு இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கு, ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருக்குன்னா அதுக்கு பின்னாடி அவர் ஹஸ்பண்ட் இருந்திருக்காரு. அவங்க ஒரு பொட்டிக் ஷாப் ஆரம்பிச்சிருக்காங்க, சரியாக போகல. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கடை வாங்கி புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதை ரீல்ஸில் போட்டு இன்ஸ்டாவில் போட்டு அது வைரல் ஆகி அது மூலிமா அவங்களுக்கு பிஸ்னஸ் ரன் ஆக ஆரம்பித்து அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு பொட்டிக் ஷாப் ஓப்பன் பண்ணி ஹஸ்பண்டு பொட்டிக் ஷாப்பையும் இவங்க வந்து இந்த ஆன்லைன் பிஸ்னஸையும் கவனிச்சிக்கிட்டு அவங்க ஹஸ்பண்டு எந்நேரமும் அங்கேயே உட்காந்துருப்பான். அவன் வெளியிலே போய் சாப்பிடவே மாட்டாப்லையா மனுஷன், எங்கேயுமே அந்த கடையிலே உட்காந்துருப்பாப்லையா நேரமாக. அந்த மனுஷன் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொல்லி அந்த மனுஷனுக்காக தான் ஃபோனை போட்டு நீ வா, நீ வந்து காப்பி ஆக்சுவலாக தான் நல்லா காப்பி போடுவாப்லன்னு வச்சுக்கோங்களேன், நீ ரிலாக்ஸாக இருந்துட்டு என்னையும் கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுட்டு போ. அவங்களுக்குள்ளே என்னமோ ஜாலியாக இருந்துட்டு போகிறாங்கடா. அவங்க வாழ்க்கையை டிசைட் பண்ணுறதுக்கு நம்ம யார்? அது கதறி எழுது ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து கொண்டாந்து யாராவது எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? அதை கம்ப்ளைண்ட்டாக பண்ணல, காம்ப்ளிமெண்ட்டாக அவர் கொடுத்துருக்காரு. அதை போயிட்டு பெருசாக அந்த பிள்ளை இப்பயும் கூட அதுக்கு, அதாவது ஒவ்வொருத்தரோட பர்சனல் லைஃபுக்குள்ளே வீட்டுக்குள்ளே அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம போய் பார்க்கக்கூடாது சார். சந்தோஷமாக இருக்கிறவங்களை பார்த்து நம்மளும் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணும். அவங்க எப்படி சந்தோஷமாக இருக்காங்க, இல்லை இப்படியெல்லாம் இருந்தால் தான் சந்தோஷமாக, ஒருத்தனுக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி உதவி பண்ணிக்கிறது தானே. இதில் இந்த விஷயத்தை இவங்க தான் பண்ணணும், அந்த விஷயத்தை அவங்க தான் பண்ணணும். இதை ஜட்ஜு பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம உங்களை யாரும் நாட்டாவை பண்ண கூப்பிட்டா? ஊருக்குள்ள எவ்வளவோ பிரச்சனை இருக்குப்பா, இதை டிசைட் பண்ணுறதுக்கு நம்ம யார்? அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே உள்ள அது பர்சனல். அது அவங்க என்ன வேணால் பண்ணலாம், துணி துவைக்கலாம், இல்லை அவங்க கால் அமுக்கி விடலாம், இல்லை நல்லா முடி நிறையா இருந்துச்சுன்னா சாம்பிராணி போட்டு விடலாம். இதெல்லாம் அவங்களுக்குள்ளே உள்ளது. அதுக்கடையில் போயிட்டு இதை பண்ண சொல்கிறதுக்கு நீ யாருன்னா முதல்ல நம்ம யார் அவங்கள கேட்குறதுக்கு? சந்தோஷமாக இருக்கிறவங்களை பார்த்து சந்தோஷப்பட்டு பழகிக்கோங்க சார். ஐயோ இப்படியெல்லாம் பண்ணி தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அது அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அது லிவ் தர் லைஃப், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு அதை உட்காந்து நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. வெறும் ஒரு சின்ன பார்ட்டை பார்த்துட்டு வெளியில் உள்ளதை பார்த்துட்டு உள்ளே ஒட்டு மொத்தமாக இவங்க இப்படி தான் இருப்பாங்க, கேரக்டர் அசாசினேஷன்லாம் பண்ணாதீங்க, அது ரொம்ப தப்பு. அவங்க நல்லாவே இருக்காங்க. இன்னமும் அந்த பையன் சரியாகலை. அந்த பையனுக்கு இப்போ 4 வயசாகுது, இன்னமும் சரியாகலை. அவங்க நிறையா போராடி தான் வெளில வந்திருக்காங்க. வெளியில் அவங்க ரொம்ப ஜாலியாக பேசுகிறதுனால அவங்க ஜாலியாக இருக்காங்கன்றது அர்த்தம் கிடையாது. அவங்களுக்குள்ளேயும் நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை சின்ன சின்ன சந்தோஷங்களில் ஆள் ஆள் வந்து மறந்துட்டு அவங்கள அவங்க வந்து அதை ரெஃப்ரெஷ் ஆகிக்கிறாங்க இல்லைங்களா? அது சில விஷயங்கள். அதனால் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் தப்பாக பேசிடாதீங்க.